வணக்கம். இன்றைய செய்திகள். இ-சேவை மையங்கள் வாயிலாக பட்டா பெயர் மாற்றத்திற்கான விண்ணப்ப பதிவு கடந்த சில நாட்களாக முடங்கியுள்ளதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். அரசு தோட்டக்கலை பண்ணைகளில் விற்பனை செய்யப்படும் பழச்செடிகளின் விலை அதிகமாக உள்ளது. அதை குறைக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். திருவள்ளூர் மாவட்டத்தில் 10 வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த நபர் ரயிலில் தப்பிய நிலையில் சம்பவ இடத்தை சுற்றி மொபைல் போன் டவரில் பதிவாகியுள்ள 600 பேர் குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டத்தில் கடந்த 12ஆம் தேதி மதியம் பள்ளி முடிந்து பாட்டி வீட்டிற்கு தனியாக நடந்து சென்ற 10 வயது சிறுமியை மர்ம நபர் தூக்கிச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். சம்பவம் நடந்து 9 நாட்கள் ஆகியும் மர்ம நபர் குறித்து போலீசாரால் துப்பு துலக்க முடியவில்லை. அந்த நபரை வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கர்க் மேற்பார்வையில் 3 டிஎஸ்பிக்கள் தலைமையிலான தனிப்படை போலீசார் தேடி வருகின்றனர். சம்பவம் நடந்த நேரத்தில் அந்த இடத்தை சுற்றி மொபைல் போனில் பேசிய நபர்களின் பட்டியலை தயாரித்துள்ளனர். அதிலிருந்து 600 எண்களை தேர்வு செய்து அந்த எண்ணுக்கு உரியவர்களிடம் தனிப்படை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அவர்களிடம் சிசிடிவியில் பதிவாகியுள்ள மர்ம நபரின் படத்தை காண்பித்து விசாரிப்பதுடன் உருவ ஒற்றுமை உடைய நபர்களையும் கண்காணிக்கின்றனர். சம்பந்தப்பட்ட நபர் ஆந்திர மாநிலம் சூலூர்பேட்டையில் இருந்து புறநகர் ரயில் வழியாக ஆரம்பாக்கம் வந்துள்ளார். அவருக்கு மொபைல் போன் அழைப்பு வந்துள்ளது. அவர் ஹிந்தியில் பேசியுள்ளார். இதனால் சூலூர்பேட்டை மற்றும் ஆரப்பாக்கம் இடையே ரயில் பாதையில் உள்ள டவர்களில் பதிவான மொபைல் போன் எண்களையும் போலீசார் ஆய்வு செய்து வருவதாக கூறப்படுகிறது. தஞ்சாவூர் தமிழ்ச்சங்கம் சோழமண்டல வரலாற்று தேடல் குழு சார்பில் தஞ்சை பெரிய கோவிலில் ஆகஸ்ட் 3ஆம் தேதி ராஜராஜ சோழன் முடிசூட்டு பெருவிழா நடைபெறவுள்ளது. ராஜராஜ சோழன் ஆடிப்பெருக்கு நாளில் மன்னராக முடிசூட்டுக் கொண்டார். அவர் முடிசூடிய 1040வது ஆண்டை கொண்டாடும் வகையில் தஞ்சை பெரிய கோவிலில் ஆகஸ்ட் 3ஆம் தேதி ராஜராஜ சோழன் முடிசூட்டு பெருவிழாவை தஞ்சாவூர் தமிழ்ச்சங்கமும் சோழமண்டல வரலாற்று தேடல் குழுவும் நடத்த உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பொது வருங்கால வைப்பு நிதிக்கான வட்டி விகிதம் 7.1% நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு ஜூலை 1 முதல் செப்டம்பர் 30ஆம் தேதி வரையிலான காலத்திற்கு பொது வருங்கால வைப்பு நிதி மற்றும் அதே போன்ற பிற வைப்பு நிதிகளில் சந்தாதாரர்கள் செலுத்திய தொகைக்கு 7.1% வட்டி நிர்ணயித்துள்ளது. அதை பின்பற்றி தமிழகத்தில் பொது வருங்கால வைப்பு நிதி செலுத்திய சந்தாதாரர்களுக்கு செப்டம்பர் 30ஆம் தேதி வரை 7.1% வட்டி நிர்ணயம் செய்து தமிழக அரசும் உத்தரவிட்டுள்ளது. இதற்கான அரசாணையை நிதித்துறை செயலர் உதயச்சந்திரன் வெளியிட்டுள்ளார்.
முதலமைச்சர் ஸ்டாலினை ஆழ்வார்பேட்டையில் உள்ள அவரது இல்லத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் சந்தித்தார். அப்போது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் உடனிருந்தார். இந்த சந்திப்பிற்கு பிறகு சீமான் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது முதலமைச்சர் ஸ்டாலினின் சகோதரர் மு.க. முத்து மறைவு தொடர்பாக முதலமைச்சரை சந்தித்து ஆறுதல் கூறினேன். அரசியல் எதுவும் பேசவில்லை. அரசியல் கொள்கை நிலைப்பாடுகளை தாண்டி உறவு இருக்கிறது. கொள்கை நிலைப்பாடு, பாதை, பயணம் வெவ்வேறாக இருந்தாலும் பாசம் ஒன்றுதான். ஒரு நாள் நீண்ட நேரம் வெயிலில் நின்றதால் நான் மயங்கி விழுந்து விட்டேன். அதன் பிறகு என்னை தொடர்பு கொண்ட முதல்வர் stalin உடல் நலத்தை சரியாக கவனிப்பது இல்லையா என அன்பாக விசாரித்தார். என் தந்தை இறந்தபோது தொடர்பு கொண்டு ஆறுதல் கூறினார். தமிழகத்தில் ஜாதிய தீண்டாமையை விட அரசியல் தீண்டாமை அதிகம் இருக்கிறது. கொள்கை கோட்பாடுகள் வேறு, மனித உறவும் மாண்பும் வேறு என்பதை அனைவரும் உணர வேண்டும். தேர்தல் முடிவில் கிடைக்கும் MLA சீட்களை வைத்துத்தான் கூட்டணி ஆட்சியை தீர்மானிக்க முடியும். அப்போதுதான் அந்த கருத்துக்கு வலிமை கிடைக்கும். 5 அல்லது 6 சீட்டுகளை நாம் தமிழர் கட்சி ஜெயித்தால் என்ன நடக்கும் என்பதை இப்போதே சொல்ல முடியாது. ராணுவ ரகசியங்களைப் போல் கட்சிக்கும் சில ரகசியங்கள் இருக்கின்றன. அதை வெளியிட அவகாசம் தேவை. எனது பயணம் பாதை மாறிவிட்டது. விஜயை சந்திக்க வேண்டும் என்ற அவசியம் எழவில்லை என்றும் சீமான் பேசினார். தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் மத்திய அரசின் வேளாண் சட்டங்களுக்கும் சிறுபான்மையினரை குறிவைத்துக் கொண்டு வரப்பட்ட குடியுரிமை திருத்த சட்டத்திற்கும் அதிமுக ஆதரவு அளித்தது. உதய் மின் திட்டத்தில் சேர்ந்து மின் கட்டண உயர்வுக்கு காரணமாக இருந்த அதிமுகவை விட ஒரு ஜால்ரா கட்சி வேறு எதுவும் இருக்க முடியாது. புதிய கல்விக் கொள்கை ஏற்கவில்லை என்ற பெயரில் கல்வித்துறைக்கு நிதி வழங்க மத்திய அரசு மறுக்கிறது. தொகுதி சீரமைப்பு என கூறி தென் மாநில லோக்சபா எம்பிக்கள் எண்ணிக்கையை குறைக்கும் முயற்சியில் மத்திய அரசு ஈடுபட்டுள்ளது. இதையெல்லாம் எதிர்க்காத அதிமுகவை விட ஒரு அடிமை கட்சி வேறு எதுவும் இருக்க முடியாது. பழனிசாமி உள்ளிட்ட முன்னாள் அமைச்சர்கள் ஊழல் குற்றச்சாட்டுகளில் சிக்கி அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை பிடியில் இருக்கிற வரை அமித்ஷா பிடியில் இருந்து அதிமுக மீள முடியாது. தற்கொலைக்கு சமமான முடிவை அதிமுக எடுத்திருக்கிறது என்றும் பழனிசாமி சுற்றுப்பயணங்களில் மக்கள் முன்னால் நீலிக்கண்ணீர் வடிப்பதை எவரும் நம்ப மாட்டார், ஏற்றுக்கொள்ளவும் மாட்டார் என்றும் செல்வ பெருந்தகை அந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக எம்.எம். ஸ்ரீவாத்சவா ஆளுநர் மாளிகையில் இன்று பதவியேற்றுக் கொண்டுள்ளார். அவருக்கு தமிழக ஆளுநர் RN Ravi பதவி பிரமாணம் செய்து வைத்துள்ளார். சென்னை மாநகர பகுதிகளில் மழை பாதிப்புகள் ஏற்பட்டால் தாழ்வான பகுதிகளில் வசிப்பவர்களை தங்க வைக்க 169 இடங்கள் தயார் நிலையில் உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சென்னை மாநகர பகுதியில் தென்மேற்கு பருவமழை அவ்வப்போது பெய்து வருகிறது. வடகிழக்கு பருவமழை அக்டோபரில் தொடங்கும் என்பதால் அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மாநகராட்சி நிர்வாகம் மேற்கொண்டு வருகிறது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.